கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கிறிஸ்தவத்தின் மீது குற்றம் சாட்டுகிறவர்கள் யார்? ஒரு நல்ல கிறிஸ்தவனாய் கொஞ்ச நாட்கள் இருந்துவிட்டு அது எனக்கு பிடிக்கவில்லை, அது சரியாக இல்லை, எனவே நான் அந்த நம்பிக்கையை விட்டு விடுகிறேன் என்று சொல்லி வெளியே போனவர்கள் அல்ல. கிறிஸ்துவை ஒருமுறை எனும் ஏற்றுக்கொள்ளாமல் அவரை குறித்த விமர்சனங்களை மட்டும் சொல்லுகிறவர்கள் தான் கிறிஸ்தவத்தை குற்றம் சாட்டிக் கொண்டிருக்கிறார்கள். நமது பார்வையில் மற்றவர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்று பார்க்கிறவர்கள் தான் கிறிஸ்தவத்தை குற்றம் சாட்டிக் கொண்டிருக்கிறார்கள். தேவனுடைய பார்வையில் நான் யார், எப்படிப்பட்டவனாய் இருக்க வேண்டும், எப்படிப்பட்டவனாய் இருக்கிறேன் என்று உணர்கிறவர்கள் ஒருபோதும் கிறிஸ்தவத்தை குற்றம் சாட்டுவதில்லை. ஊழியம் செய்யாதவர்கள் ஊழியம் செய்கிறவனை குற்றம் சாட்டுகிறார்கள். ஊழியம் என்றால் என்னவென்று தங்கள் வாழ்க்கையில அறியாதவர்கள் பலமாய் ஊழியம் செய்கிறவர்களை அவர் அப்படி செய்யக்கூடாது, இப்படி செய்யக்கூடாது, அவருக்கு வருகிற பணத்தை அப்படி செலவிட வேண்டும், இப்படி செலவிட வேண்டும் என்றெல்லாம் குற்றம் சாட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். ஏன் நீங்கள் ஊழியம் செய்யுங்களேன், உங்களிடத்திலே கொடுக்கப்படும் தொகைகளை நீங்கள் இப்படி சொல்லிக் கொண்டிருக்கிறீர்களே, அந்த விதமாய் செலவழியுங்களேன். அதெல்லாம் நடக்காது. இவர்கள் கர்த்தரை ஏற்றுக்கொள்ளவும் இல்லை, மனம் திரும்பவும் இல்லை. ஆனால் மற்றவர்களை குற்றம் சாட்டவும் கிறிஸ்தவத்தில் அது சரியில்லை இது சரியில்லை என்று சொல்லவும் மட்டும் தங்கள் வாயை முழுமையாய் திறக்கின்றார்கள். எசேக்கியேல் முப்பத்தி மூணு பதினேழு, உன் ஜனத்தின் புத்திரரோ ஆண்டவருடைய வழி செம்மையானதல்ல என்கிறார்கள். அவர்களுடைய வழியே செம்மையானதல்ல. ஒன்று பேதுரு நாலாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம், உயிரோடு இருக்கிறவர்களுக்கும் மரித்தவர்களுக்கும் நியாய தீர்ப்பு கொடுக்க ஆயத்தமாய் இருக்கிறவருக்கு அவர்கள் கணக்கு ஒப்புவிப்பார்கள். நாம் இந்த உலகத்தை நியாயம் தீர்க்கப் போகிறவர் யார்? நியாயம் தீர்க்கப்பட போகிறவர்கள் யார்? இதை அறியாமல் நியாயம் தீர்க்கிற கர்த்தரை குற்றம் சாட்டுகிற அநேகர் இன்றைக்கு இருக்கின்றார்கள். கர்த்தருடைய வழியிலே அது சரியில்லை, இது சரியில்லை, மத நம்பிக்கைகள் மனிதனை மேம்படுத்தாது, இப்படியெல்லாம் கதை சொல்லிக் கொண்டிருப்பவர்கள் ஒருபோதும் கிறிஸ்துவை அறியாதவர்கள், ஏற்றுக்கொள்ளாதவர்கள், ஏற்றுக்கொண்டு அவர் வழியிலே செல்லாதவர்கள். ஆம், ஆதியிலும் கர்த்தருடைய வழி செம்மையானதல்ல என்று சொன்னவர்கள் இருந்தார்கள். கர்த்தர் சொல்லுகிறார், நியாயம் தீர்க்கிறவர் நான், நான் சொல்லுகிறேன் உங்கள் வழி செம்மையானதல்ல. ஆம், உயிரோடு இருக்கிறவர்களையும் மரித்தவர்களையும் நியாயம் தீர்க்க ஒருவர் வருகிறார். அவருடைய பார்வையிலே நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம், அதுதான் நியாயத்தீர்ப்பில் செல்லுபடியாகும். நீதிபதியை குறித்து குற்றவாளி எவ்வளவு குற்றம் சொன்னாலும் எந்த பிரயோஜனம் இல்லை. நீதிபதியின் பார்வையிலே குற்றவாளி எப்படிப்பட்டவனாய் காணப்படுகிறான், அதுதான் தீர்ப்பை கொண்டு வரும். நாம் கர்த்தருக்கு முன்பாக நாம் எப்படிப்பட்டவர்களாய் இருக்கிறோம், அவருடையவர்களை குற்றப்படுத்த அவருடையவர்களை குற்றப்படுத்த நான் யார்? நாம் சந்திக்கப் போகும் நியாய தீர்ப்புக்கு நாம் மற்றவர்களை தீர்க்கிற தீர்ப்பு எந்த வகையிலும் உதவாது. அவருடைய பரிசுத்தமான நியாய தீர்ப்புக்கு நம்மை ஆயத்தப்படுத்திக் கொள்வோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.